ஐம்பத்தி மூன்றிலே நம்முடைய திருவிக்கா அவர்கள் மறைந்தார்கள். எங்கள் தலைமை ஆசிரியர் ஒரு ஐயங்கார். திருவிக்கா பற்றி அவருக்கு ஒன்றும் தெரியாது. அது தனியார் பள்ளி, அதனால் வாத்தியார்கள்லாம் தலைமை ஆசிரியர் மீறி ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் மறைமலையடிகள் பள்ளிக்கூடத்தில் எல்லாம் வேணாலும் பண்ணலாம், தம்பிக்கு தெரியும். ஆனால் அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. மத்தியானம் ரெண்டு மணிக்கு ஒரு ஒன்றரை மணிக்கு செய்தி கேட்டு தமிழ் பெரியார் திருவிக்கா அவர்கள் மறைந்தார்கள். உடனே எல்லா கரும்பலகையிலும் போய் தமிழ் பெரியார் திருவிக்கா மறைந்தார்னு எழுதி வச்சுட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல எனக்கு என்ன வயசு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எல்லாரும் போய் சொல்லிட்டாங்க தலைமை ஆசிரியர், குடிச்சிட்டு வாடா அவனன்ட்டு கொண்டு போய் நிறுத்திட்டான். ஏன் தமிழ் பெரியார்னா யார், திருவிக்கானா யார், என்னத்துக்கு அதை எழுதுனேன்னாரு. அவருக்காக ஒரு அஞ்சலி கூட்டம் நடத்தணும், இன்று பிற்பகல் விடுமுறை விடணும்னு கேட்டேன். அதெல்லாம் அப்போ புதுசு. எங்கள் தமிழாசிரியர் மூணு பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் தலைமை ஆசிரியர் மீறி பேச மாட்டார்கள். உடனே பெரியவரை ஒரு கூப்பிட்டாங்க. பெரியவர் வந்து உவேசாவினுடைய மாணவருக்கு மாணவர், தமிழாசிரியர். ஆமாம், பெரியவர் தமிழ் பெரியார் திருவிக்கா மிக முக்கியமானவர். தென்னாட்டுக்கு காந்தி வர்ற போதெல்லாம் அவர் தான் மொழிபெயர்த்து பேசுவார், தொழிலாளர் தலைவர் அப்படின்னு சொன்னார். வேற வழி இல்லாமல் அன்றைக்கு கூட்டத்தை கூட்டி அஞ்சலி செலுத்தி விடுமுறை விட்டார்கள். அன்பழக எங்கள் தெருக்காரர் சிதம்பரம். அன்பழகன் தம்பி என்னுடைய வகுப்பு தோழர். அன்பழகனை கூப்பிடணும்னு கேட்டு சொன்னேன். முடியாதுன்ட்டாரு ஹெட்மாஸ்டர். இதெல்லாம் பத்தாவது பதினொன்றாவது படிக்கிற போதே.
என்னதுங்க?
அப்போ சொன்னேன், நீங்கள் உயர்நிலை பள்ளியிலே தலைமை ஆசிரியராக இருக்கீங்க, எங்க அன்பழகன் பச்சையப்பன் கல்லூரியிலே பேராசிரியராக இருக்கிறார்கள்,
ஆ. ஆ இருக்கு, இருக்கு. அந்த நோட்டீஸ். அந்த இது அடிச்சோம்ல பவா, அந்த பேப்பர். ஆ. அது கேக்குறாங்க.
நம்ம பச்சையப்பன் பள்ளியில் அவர் வந்து பேசுறதுல என்ன தப்புன்னு கேட்டேன். வேற வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டு அன்பழகனை பேச வைத்தார். இப்படி நிறைய செய்திகள் இருக்கின்றன. Madana Gopal அவர்கள் இந்த பகுதியில் செல்வாக்கு மிக்கவர்கள் என்பது இங்கே வந்தவுடனே தான் எனக்கு தெரியுது.
புக் இல்லம்மா, பிட் நோட்.
தாழிவராரை பற்றி அடிக்கடி நான் இதழ்களில் படித்திருக்கிறேன். மிகச்சிறந்த ஜோதிடர், எல்லா பெரியவர்களோடும் பழகியவர். அவர் பேச்சை கேட்டுக்கொண்டு எல்லா செய்திகளையும் தொடர்ந்து செய்கிறவர்கள் அரசியலிலும் இருக்கிறார்கள், சினிமா துறையிலும் இருக்கிறார்கள். இங்கே தனசிங்கை பற்றி நீங்கள் சொன்னீங்க, அவர் திரும்பி வருவார்னு சொன்னீங்க, வர வேண்டும். ஏன்னா அவர் இந்த மண்ணின் மைந்தர். இந்த மண்ணுக்கு என்ன செய்யணும்னு அவருக்கு தான் தெரியும். பல பேர் வெளியில வந்தவங்க, அவங்களுக்கு என்ன வேணும்னு தெரியாது. நீங்கள் போனாலே யாருன்னு கேட்பாங்க. ஆனால் தம்பி அப்படி கேட்க மாட்டாங்க. ஒரு முறை தனியாக பேசிகிட்டு இருக்க சொன்னேன், என்ன தம்பி இந்த பம்மல் மெயின்
ஆமா, அப்புறம் கேட்பாரு எல்லாரும் இதுதான்.
ஃபுல் வீடியோ எப்படி எடுக்க முடியும்?
ரோடு இன்னும் டெவலப் ஆகாமல் இருக்குன்னு கேட்டேன்.
தனித்தனியாக தான் எடுத்துட்டு இருக்கேன், ஒரே வீடியோவா எடுக்கிறேன்.
அப்போ கேட்டது எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடின்னு பாருங்கள்.
இடம் ஒரே
அப்புறம் பார்த்துப்போம்.
ஐயா, அதை டெவலப் பண்ணுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணுறோம்.
அது ட்ரான்ஸ்ஃபர் கூட பண்ண முடியாது.
அங்கே போய் நின்ன உடனே நமக்கு வேண்டிய பிள்ளைகள் தான் வந்து நிற்கிறாங்க, அகலப்படுத்தாதீங்க, கடையை இழுக்காதீங்க, இப்படியே இருக்கட்டும்னு சொல்கிறாங்க.
யூடியூப்.
அந்த தாட்சிணத்துக்காக தம்பி திரும்ப வந்துட்டார். ஏன்னா வேகமாக செய்ய வேண்டும் என்பது வேற, மற்றவர்கள் புண்படாமல் செய்ய வேண்டும் என்பது அவருக்கு குறிக்கோள். அந்த வகையில் என்னை அன்போடு அழைத்து இங்கே பேசுவதற்கும் வாய்ப்பளித்த Madana Gopal அவர்களுக்கு என்னுடைய நன்றி. அவர் பல்லாண்டு வாழ வேண்டும், இந்த பகுதி மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அமைகின்றேன். வணக்கம், நன்றி.
மிக்க நன்றி அவர்களே உங்களுக்கு.